வாழ்க. அடியார் பலருக்கு சக்தி வாழ்வு, சில அடியவருக்கு முக்தி வீடு. இறைவன் நல்லவனா கெட்டவனா? உலகை வளைத்து அகலாது நிலைத்து ஆட்டுவிக்கும் கொரோனா நல்லவனா கெட்டவனா? கை கொடுக்கும் இங்கிலாந்து இளவரசனும் இரு கை கூப்பி இந்திய வணக்கம் பயின்றார். ஒட்டி தழுவி வரவேற்கும் நாட்டினர் எட்டி நின்று தலைவணங்கினார். மஞ்சள் மிளகு இஞ்சி எல்லாம் தலை சிறந்த மருத்துவரானார். ஹோமியோ சித்த ஆயுர்வேதம் எல்லாம் பயன்பாட்டு வெளிச்சம் பெற்றனர். அவசர கதியில் இயங்கிய உலகம் அசைவற்று நின்றது. இவ்வளவு வல்லமை நுண்குருமிக்கு தானே வருமா? இறைவன் தானே அனுப்பி வைத்தானோ? உருத்திரனே நுண்குருமி உரு கொண்டானோ? உலக வானில் சமாதான புறா இல்லை. ஆக்கிரமித்தது போர் படை படையெடுப்பு, போர் விமான படையெடுப்பு. வறுமை நாட்டிடை மாந்தர் பசி பணியில் பசி பிணியில் சாதல். வளமை நாட்டு தலைவர்க்கில்லை ஈகை. மனித நேயம் மரணித்து போனதோ? மனித நேயம் மரணிப்பின் மனிதரை கொல்லல் இறைவன் முறைமையோ? ஐயனே ஓர் விண்ணப்பம், நல்லோர் தீயோரை ஒரு சேர தண்டித்தல் முறையோ? மொத்த உலகமும் இன்று பூமி சிறையில் தயை கூர்ந்து விடுதலை செய், அருளாளர் வசம் புத்துலகு செய். வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் அப்பா பேர்
சிம்மன் குரல் சீதாபதி. அவர் எல்லாம் அவர் ரசிகர்கள்.
பொதுவாகவே
ஆ.
அவங்க தான் இவங்க எல்லாம் சேர்ந்து எங்கள் அப்பாவை பற்றி சொல்கிறாங்க. இப்போ என்ன யாரும் சொல்கிறதில்ல, சுபாஷ் கவி அப்பான்றாங்க எல்லாரும். ஏன்னா அவர் சன் டிவியில்.